மணியை அசிங்கப்படுத்தி ரவீனா குடும்பத்தினர் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். பிக் பாஸ் வீட்டில் தற்போது ஃப்ரீஸ் டாஸ்க் நடந்து வருகிறது. போட்டியாளர்களின் உறவினர்கள் பிக் பாஸ் வீட்டிற்கு வந்து பிக் பாஸ் போட்டியாளர்களுடன் சந்தோஷமாக இருந்துவிட்டு செல்கிறார்கள். நேற்றைய தினம் ரவீனாவை பார்ப்பதற்கு உள்ளே வந்த அண்ணா மற்றும் ஆன்டி ஆகிய இருவரும் கடுமையாக மணியை திட்டியுள்ளனர். இவர்களின் உறவு தேவையில்லை, தனியாக விளையாடு என்பது போல் இருவரும் பேசியிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து ரவீனா ஆன்டி கோட்வேர்ட் பயன்படுத்தி பிரதீப் குறித்து பேசியுள்ளார்கள். இதனை கடுமையாக பிக் பாஸ் கண்டித்து அவர்களை உடனடியாக வீட்டை விட்டு வெளியேற்ற முடிவு செய்துவிட்டார். இந்த நிலையில் ரவீனா மணியிடம் பேசாமல் இரவு உறங்க சென்று விட்டார். இதனால் மனமுடைந்து போன மணி தினேஷ் விக்ரமிடம் இரவு அமர்ந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார். காலையில் எழுந்தவுடன் ரவீனா வீட்டாரை கடுப்பாக்க முடிவு செய்த மணி ரவீனாவை அழைத்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதாவது வந்தவுடன் மணியை அசிங்கப்படுத்தியதாகவும் அவர் ரவீனாவிடம் கூறுகிறார். இப்படியாக இன்றைய தினத்திற்கான முதல் ப்ரோமோ வெளியாகியுள்ளது. இனி வரும் நாட்களில் மணி ரவீனா ஆகிய இருவரும் எப்படி விளையாடப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.